Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் டேஸ்டி முடவாட்டுக்கால், ஹெல்தி முடவாட்டுக்கால் சூப்பு பார்க்கலாம். நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போ போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். பார்த்திங்கன்னா ஒரு கேஜி முடவாட்டுக்கால் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நல்ல கண்டிஷனில் வந்து எங்களுக்கு கிடச்சிது. நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. பாருங்கள், இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு கூட அவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. நல்லா ஒரு ஈரப்பதத்தோடு இருந்தது. ஒரு ஒரு கேஜிக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிது. சூப்பராக நல்லா வெல் பேக், நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ இது வந்துட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதுக்கு என்னென்ன சேர்த்து நம்ம இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம் தெரியும். எத்தனையோ நோய்களை வந்து இந்த கெ இந்த முடவாட்டுக்கால் வந்து குணமாக்குதான். சரி, இப்போ வந்து நான் வந்து ஒரு அதுலேருந்து ஒரு துண்டு இப்போ வந்து ஒரு அஞ்சு பேருக்கு நான் ரெடி பண்ணின்னு இருக்கேன் சூப்பு. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்துட்டு இது நல்லா இப்படி நல்லா சுரண்டிட்டு அது மேலே இருக்கிற அந்த சின்ன சின்ன முடி மாதிரி அந்த வேருன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் நல்லா இப்படி நம்ம சுரண்டும் போதே வந்துடும். வந்துட்டு இப்படி பார்க்கறதுக்கு தான் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம கொஞ்சம் அந்த கத்தியால் நம்ம சுரண்டோம்னா அதெல்லாம் க்ளீனாக வந்துடுச்சு பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே இஞ்சி டெக்ஸ்சர், அது மேலே எவ்வளோ ஹார்டாக இருக்கா, உள்ளே அது அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அப்படியே இஞ்சி மாதிரியே இருக்குது டெக்ஸ்சர் எல்லாம். இப்போ நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் சுரண்டி எடுத்து அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு போதும். நான் ஒரு அஞ்சு பேருக்கு நான் ரெடி பண்ணுறேன், அதனால இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்துட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பத்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி வச்ச க்ளீன் பண்ணி கட் பண்ண முடவாட்டுக்கால் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துனுக்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இதனுடைய இதனுடைய இதில் இன்னும் இன்னும் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்கவே கிடையாது. மசாலா பொருட்கள், வாசனை பொருட்கள் எதுவுமே சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒன்று ஒரு பங்குக்கு மூணு பங்கு, மூணுலேருந்து மூன்றரை பங்கு தண்ணி விட்டு நம்ம நல்லா அதை ட நல்லா வந்துட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கே மஞ்சள் பொடி சேர்த்து, இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணி வந்து நம்ம உங்கள் கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. முக்கியமான விஷயம், ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா மிதமான தீயில வந்து இது கொதிக்க விடணும். அப்போ தான் அதனுடைய மருத்துவ குணங்கள்லாம் அதில் இறங்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ கொ ருசிக்கேற்ப கொஞ்சமாக சேர்த்துக்குங்க உப்பு. ஏன்னா நம்ம இப்போது அது பார்க்கும்போது நிறையா இருக்கும் சூப்பு எப்போவுமே அவ்வளோதான். கொஞ்சம் அது கொதித்து வரும்போது கொஞ்சம் அதனுடைய அளவு கம்மியாகும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு பின்னாடி வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மரில் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா மிதமான தீயில கொதிக்க விடலாம்.
அட்லீஸ்ட்டு ச வீடியோ வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் பாருங்கள். அப்போ தான் அது நீங்கள் வீடியோ சேனலை விசிட் பண்ணதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லியும் இது கூடவே போட்டு நல்லா அந்த கொத்தமல்லி மணம்லாம் அந்த சூப்பில் இறங்கட்டும். நல்லா வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் மிதமான தீயில இது கொதிக்க வச்சு கொதிக்க வச்சுட்டு கண்டிப்பாக வந்துட்டு கொத்தமல்லியும் இப்போ அது கூடவே சேருங்க. சே சேர்த்து கொதிக்க வைக்கும்போது அதனுடைய மணம் கூட சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் சிம்மரில் அதை வச்சு நம்ம கொதிக்க வச்சுட்டு அவ்வளோதான். நம்ம சூப்பர் டேஸ்டி ஹெல்தி முடவாட்டுக்கால் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஆன்லைனில் எல்லா பக்கம் கிடைக்கிது. நீங்களும் ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா டீ காஃபிக்கு பதிலாக இது கூட நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. நாங்கள் ரெடி பண்ணி குடித்தோம், சூப்பராக இருக்குது. அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்குது. நீங்களும் வந்துட்டு ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க இது வாங்கி. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.